இன்றைக்கி கண்ணுக்கு குளிர்ச்சியாக சில அழகு செடிகள் பார்க்கலாங்களா? நம்ம வீட்டை சுற்றி மூலை முடுக்கில் இருந்த எல்லா செடிகளையும் கொண்டு வந்து ஒரே இடத்துல வச்சு பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குங்க. இதில் வந்து பல செடிகளுக்கு எனக்கு பேரே தெரியாது, சில செடிகளுக்கு மட்டும்தான் பேர் தெரியும். இந்த சிங்கோனியா, லெப்பாடு, டர்ட்டில் வைனு, ஸ்பைடர்லேயே 2 வகை வச்சுருக்கேங்க. Mother of thousand, mother of millions, அப்புறம் ஸ்னேக் பிளான்ட்லேயே 2-3 வெரைட்டி, அப்புறம் குட்டி குட்டி கள்ளி செடிகள், கேக்டஸ் வகைகள், அப்புறம் பேம்போ, ஒரு அழகு பேம்போ இருக்க மாதிரி, அப்புறம் சில வகைகள் செடிகளுக்கெலாம் எனக்கு பேரும் தெரியல. ஆனால் இது மெயின்டைன் பண்ணுறதும் ரொம்ப கஷ்டமே இல்லை, ரொம்ப ஈஸிங்க. அதனால தான் எல்லோரும் அழகு செடியை சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப ஈஸியாகவே ப்ராபகேஷன் பண்ணலாம். தண்ணி அதிகமாக தேவைப்படுறதில்ல. சில செடிகள் நிழல்லையும் வைக்கலாம், சில செடிகள் வெயிலையும் வைக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் நிழல்லையும் வச்சேன், வெயிலையும் வச்சேன், எதுவுமே என்னை விட்டு போகலை. அப்புறம் ஸ்பைடரில் 2 வகை இருக்குங்க. கொஞ்சம் பெருசாக வளர்கிற மாதிரியும், இன்னொன்று வந்து கீழே பரவி பரவி வளர்கிற மாதிரியும் 2 வகை இருக்குது. அந்த ஸ்பைடர்லேயும் பூ வச்சுருக்கு, குட்டி குட்டியாக பார்க்குறக்கு அழகாக இருக்குது. லெப்பாட்லேயும் பூ வச்சுருக்கு, ரொம்பவே அழகாக இருக்குது. கண்ணுக்கு குளிர்ச்சியாக எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. நான் அதிகமாக வந்து மூலிகை செடிகளை தான் லைக் பண்ணுவேன். ஆனால் இந்த செடிகள்லாம் ஒட்டுக்கா வச்சு பார்க்கும்போது என்னடா இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு தோணுது. அழகாக இருக்குது.